வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தில் நிகழவிருக்கும் பங்குனி உத்தர திருநாள், இதை பற்றித்தான் முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பங்குனி உத்திர திருவிழா அன்று அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து சகல தேவர்கள் தேவதைகளின், அதாவது உமாமகேஸ்வரர், லக்ஷ்மி நாராயணர், வாக்தேவி சமேத பரபிரம்மா, வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமி அனைவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் 25/03/2024 திங்கட்கிழமை அன்று பங்குனி உத்திரம். அன்றைய தினம் பௌர்ணமி இருக்கிறது, உத்தர நட்சத்திரமும் இருக்கின்றது. அன்றைக்குத்தான் பங்குனி உத்திரத்தை நாம் அனைவரும் திருவிழாவாக கொண்டாட வேண்டும். இந்த பங்குனி உத்திரம்னா என்ன, அவ்வளவு விசேஷம் என்ன இந்த நட்சத்திரத்துக்கு பங்குனி மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில வருஷம் பௌர்ணமி மாதத்தை பௌர்ணமியில் வரும், ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமையில் வரும், ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமிக்கு முதல் நாள் சதுர்த்தசி திதியிலையும் வரும். இந்த உத்தர நட்சத்திரம் என்றைக்கு இருக்கோ அன்றைக்கி தான்.
அதில் பௌர்ணமியும் கலந்த உத்திர நட்சத்திரம் அன்றைய தினத்தில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னன்னாக்கா அனைத்து தம்பதிகளாக உள்ள தெய்வங்களுக்கும் திருமணமான நாள். ஆண்டாள் நாச்சியாரும் அன்றைக்கி தான் ரங்கமன்னாரை கல்யாணம் பண்ணிட்டா, திருமணம் பண்ணிட்டா. அதனால் பார்த்தேன்னா முதல்ல இந்த பங்குனி உத்திரத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது எதுனாக்கா, இப்போல்லாம் நம்ம வந்து கேரள மாநிலம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை சொல்கிறோம். அந்த மாநிலத்து பேர் வந்து முதல்ல என்னென்னு கேட்டேன்னா பந்தளம்னு பேர். அந்த பந்தளம் அப்படிங்கிற நாட்டை வந்து ஆண்டிருந்தவர் வந்து பந்தள ராஜா. அவர் பேரும் பந்தளம் தான். பந்தள ராஜா தான் ஆட்சி பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப சகல நாட்டு பிரஜைகள்கிட்டையும் ரொம்பவும் பிரமாதமாக இருந்துட்டு எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அனைத்து சௌகரியங்களையும் பண்ணி கொடுத்துட்டு ஒரு நேர்மையான ராஜாவா தர்மத்துக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஆட்சி பண்ணியிருந்தார். அவர் வந்து மகா சிவபக்தன், மகாவிஷ்ணு பக்தன். ஆனால் அவருடைய சம்சாரத்துக்கு என்னன்னாக்கா கர்ப்பப்பையில் குழந்தை உருவாத அளவுக்கு ஒரு வியாதியானது இருந்தது. அதான் மருத்துவர்கள் எல்லாரும் பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுக்கு வம்ச விருத்தி கிடையாது அப்படின்னு தீர்க்கமாக சொல்லிட்டார் வைத்தியர்லாம். வைத்தியர் சொன்ன உடனேயே இவர் என்ன பண்ணார்னாக்கா தவம் இருக்கார் பந்தள ராஜா. சிவபெருமானை நோக்கியும் சாட்சாத்து நாராயணன் நோக்கியும் தவம் இருக்கார். இந்த தவம்னாக்கா தவம் கடும் தவம் அந்த ராஜாவானவர் இருக்கிறது. வைத்தியர்லாம் கை விட்டுட்டா, நீங்களே என்னை வந்து கை விட்டுறல, உன்னோட பக்தனாச்சி நான் அப்படின்னுட்டு ரொம்பவும் கதறார். அப்போ என்ன ஆறுது அப்படின்னாக்கா சிவபெருமானும் நாராயணரும் சொல்கிறார், நாராயணர் சொல்கிறார், நான் வந்து இது வந்து புராணத்தில் சொல்கிறேன், நாராயணன் வந்து மோகினி அவதாரம் எடுத்தார். அந்த மோகினி அவதாரத்தில் வந்து சிவபெருமான் வந்து பார்த்துட்டு நம்ம தர்மபத்னியாக இருக்கக்கூடிய பார்வதியை விட ரொம்ப அழகாக இருக்காளே அப்படின்ட்டு அவனை மோகம் கொண்டார், அதனால பிறந்ததுன்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்கிறது. உண்மை என்னன்னாக்கா இவருக்கு அப்போ பரமேஸ்வரனும் நாராயணரும் வந்து எங்கள் ரெண்டு பேருனுடைய அனுகிரகத்தால் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு குழந்தையாக உங்களுக்கு தர்மபத்தினியுடைய பயத்தில் வரோம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னுட்டு சொல்கிறார் பந்தள ராஜாவுக்கு. அப்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஒன்றாக சேர்ந்ததுதான் பிறந்தவர் தான் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி பூர்ண புஷ்பலம்பா சமேத ஹரிஹரபுத்திரன் ஐயப்பன். அதாவது ஹரி என்றால் நாராயணர், ஹரன் என்றால் சிவபெருமான். இந்த ரெண்டு சுரூபமும் உடையவர் தான் ஐயப்ப சுவாமி. இந்த ஐயப்ப சுவாமியினுடைய வரலாறெல்லாம் புராணங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கு. அப்போ வந்து என்ன முக்கியமான நாள், முதலாவதாக நாம் கொண்டாடக்கூடிய வேண்டியது என்னென்னா, ஐயப்ப சுவாமி பந்தள ராஜாவினுடைய தர்மபத்னியின் கர்ப்பத்தில் வந்து அவதரித்தார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாவதாக இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்குமே தம்பதிகளாக உள்ள தெய்வங்கள் அனைவருக்குமே திருமணம். எப்படி அப்படின்னாக்க, பரமேஸ்வரன் திருமணம் பண்ணிட்டதும் இந்த நாள் தான், நாராயணன் திருமணம் பண்ணுறதும் இந்த நாள் தான், பிரம்மாவுக்கு திருமணம் நடந்ததும் இந்த நாள் தான், எல்லா தெய்வங்களுக்குமே திருமணமானது இந்த நாள் தான். ஏன் முருகப்பெருமானுக்கும் நடந்தது இந்த நாள் தான். அதனால தான் பார்த்தேன்னாக்கா 100க்கு 99% சிவாலயங்கள்லாம் பிரம்மோற்சவம் நொட்டு பண்ணுவா. இந்த பங்குனி மாதத்தில் தான் பிரம்மோற்சவம் பண்ணுவா எல்லா சிவாலயங்களிலும். சில சில சிவாலயங்கள்லாம் அவ வந்து அந்த இதுக்கு தகுந்த மாதிரி அவள் வந்து பிரம்மோற்சவம் வச்சுட்டுருக்கா. ஆனால் முக்கால்வாசி 99% இந்த பங்குனி மாதத்தெல்லாம் சிவாலயங்கள்லாம் பிரம்மோற்சவம் நடக்கும். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ஐப்பசி மாதத்தில் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தேவசேனாதிபதியாக முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ணுறார். இந்த சூரனை வதம் பண்ணிட்டு அப்போ என்ன சொல்கிறான்னாக்க, இந்திரன் என்ன சொல்கிறான், என்னுடைய மகளாகப்பட்ட தேவயானையை வந்து உனக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னுட்டு ஒப்பந்தம். அதன் பிரகாரம்தான் ஐப்பசி மாதத்தில் பண்ணதான் பங்குனி உத்திரத்தில் அன்றைக்கி தேவயானைக்கு கல்யாணம். இன்றைக்கும் திருப்பரங்குன்றத்தில் தேவயானைக்கு கல்யாணம் என்றைக்குன்னாக்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் பண்ணுவாள், மற்ற நாள்லெல்லாம் செய்ய மாட்டாள். அப்படி அந்த தெய்வானையை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறார் இந்திரனாகப்பட்டவன். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் அதனால் நாம் எல்லாரும் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் எங்கே வந்து இந்த திருமண வைபவம் தெய்வங்களுக்கு நடக்கிறதோ அந்த ஆலயங்களுக்கு கண்டிப்பாக போங்கோ. சில கோவிலில் கார்த்தாலும் நடக்கும், சில கோவிலில் சாயந்தரம் நடக்கும். சாயந்தரம் பண்ணுறது வந்து அவள் வந்து எல்லா கோவிலுமே ஒரு காலத்தில் கார்த்தால தான் நடந்துருந்தது. முகூர்த்தங்கிறதே கார்த்தால தான். ஆனால் அது நாளடைவில் இந்த பொருளாதார ரீதியில் எல்லாமே விலைவாசியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிடுறதுனால யாராலையும் கோவிலுக்கு கார்த்தால வர முடியாது அப்படிங்கிறதுனால சாயந்தரங்கிறது மாறிட்டு. ஆனால் இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் சொக்கநாதர், மதுரையில் சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் சமேத சொக்கநாதர் சுவாமிக்கு கார்த்தால தான் கல்யாணம் பண்ணுவாள். அதே திருப்பரங்குன்றத்துலேயும் கார்த்தால தான் கல்யாணம் பண்ணுவாள். இன்னும் அந்த பழைய இதோ வந்து அவள்லாம் கடைபிடிக்கிறா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேத சாஸ்திரப்படி அவள் அதை வந்து அந்த நெறியை வந்து கடைபிடிச்சுட்டு இருக்கா. அதுதான் உத்தமம். அப்படி உங்களை அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் கோவிலில் எந்த கோவிலில் வந்து திருமண வைபவமான நடக்கிறதோ அதில் போய் கலந்துங்கோ. நம்ம வீட்டில் வந்து ஒரு விவாகம், நமது பையனுக்கோ பொண்ணுக்கோ நம்ம கல்யாணம் பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? துணிமணி எடுப்போம், சொந்தக்காராளுக்கெல்லாம் துணிமணி எடுப்போம், பலவிதமான பக்ஷணங்கள் பண்ணுவோம், எல்லாருக்கும் வரவா எல்லாருக்கும் துணிமணி எடுத்து வைப்போம். அந்த மாதிரி சுவாமிக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, அம்பாளுக்கும் சுவாமிக்கும் துணி எடுத்து கொடுக்கணும், வேஷ்டி புடவை எடுத்து கொடுக்கணும். திருமங்கல்யத்துக்கு மங்கல்ய சொல்லிட்டு அம்பாளுக்கு வாங்கி கொடுக்கலாம். புஷ்பங்கள் புஷ்ப மாலைகள் நிறைய வாங்கி கொடுக்கலாம். அங்கே கோவிலில் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவா, அகாரவடிகள்னு பேர். அந்த நைவேத்தியத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு வந்து உபகாரம் பண்ணலாம். இது மட்டும்தானா அப்படின்னா, இப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பையனோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்டே இருக்கு, ஆனால் எந்த வரனும் கூட மாட்டேங்கிறது அப்படின்னுட்டு இருக்கிறவ அவளும் உங்களுடைய கணவருக்கு ரொம்பவும் உடம்பு சரியில்லாமல் இருந்து இருக்கார், அடிக்கடி உடம்புக்கு வருது அவருக்கு அப்படின்னுட்டு இருக்கிறவாளும், கல்யாணம் ஆயிடுத்து 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சு, புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னுட்டு இருக்கிறவாளும் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்கோ. 9 சுமங்கலிகளுக்கு அங்கே வந்து சுவாமிக்கு வந்து திருமணம் முடிஞ்சிடும், விவாகம் ஆகிடும். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் விவாகம் ஆகிடும். அந்த விவாகம் முடிஞ்ச உடனே அங்கே இருக்கிற 9 சுமங்கலிகளுக்கு ஒரு ரவிக்க விட்டு, அதாவது ரவிக்க துணி, அந்த ரவிக்க துணியில் வெத்தலை பாக்கு, 2 கிழங்கு மஞ்சள், திருமங்கல்ய சரடு, வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் ஒன்று முழு தேங்காயாக வைக்கணும். வச்சு 9 சுமங்கலிகளுக்கு கொடுங்கோ. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவ சக்திக்கு ஏற்ற மாதிரி தட்சணை அதில் வச்சு அவளை வந்து பார்வதி பரமேஸ்வராலாக நினச்சிட்டு, பார்வதியாக நினச்சிட்டு அவளுக்கு கொடுங்கோ. கொடுத்தேன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தடங்களும் கண்டிப்பாக விலகும். இதில் எந்த விதத்துலேயும் சந்தேகமே கிடையாது. அதனால் மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு, சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் 25/03/2024 திங்கட்கிழமையன்று பங்குனி உத்திரத்தன்னைக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக, மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே கண்டிப்பாக செய்ய வேண்டும். தாங்கள் அனைவரும் செய்வீர்கள் என்று முழு நம்பிக்கையுடன் ஸ்ரீ உமாமகேஸ்வரர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமி, ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பாசமேதாரிகரபுத்திர ஐயப்ப சுவாமியையும் லக்ஷ்மி நாராயண வாக்தேவி சமேத பரபிரம்மாவையும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.